இந்த டோர்னமெண்டோட another one first one match VALLATHIRAKOTTAI versus Vadavalam. இந்த மேட்ச் நாலு ஓவர் மூணு பவுலர் யூஸ் பண்ணோம். ஒன் இதில் ஒரு ஓவர் பவர் பிளே. வடவாளம் அணிக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனா விக்கி, நான் சைக்கிள் சந்தோஷ் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் VALLATHIRAKOTTAI முத்துக்குமார். VALLATHIRAKOTTAI அணிக்காக first over first one first பாலே அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் குயிக்கராக வந்தார்.
நல்ல பந்து தூக்கி அடிக்கப்பட்டு கேட்சான வாய்ப்பு, கேட்ச்.
நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு முத்துக்குமார்.
நல்ல ஒரு பந்து நிறைய ஒரு விக்கெட் அடிக்கிறார்.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனா சந்தோஷ், ஆல்மோஸ்ட் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லலாம். செகண்ட் பாலில் வந்திருக்காரு. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே குமரேசன் பின்னாடி போயிருக்கு.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
ரெண்டு ரன் ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பால் ஒரு மாதிரி டிவேட் ஆகி போயிடுச்சு. சரியாக ஜட்ஜ் பண்ணி எடுக்க முடியல. சந்தோஷ் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலில் ஒரு ரெண்டு ரன்னை கொண்டு வந்திருக்காரு.
இரண்டு ஓட்டங்கள்.
தேர்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஒரு யங்ஸ்டர் கையில் போச்சு.
சிறந்த முறையில் லெக் திசையில்
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, ஒரு ரன் ஓடி இருக்காங்க. அவளோட ஃபோர்த் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சந்தோஷ் இப்போ ஸ்ட்ரைக்கில் காலில் தான் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். குயிக்கராக ஒரு ரன்னுக்கான ட்ரை ஓட்டாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் அழகாக தூக்கி பந்து, கேட்சான வாய்ப்பு,
பால் செம்ம கைட்டாக போயிருக்கு. அந்த அளவு ட்ராவல் ஆகலை அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் பாலுக்கு வந்தார். நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச் அடித்த முறையில் வடாளம்
இரண்டாவது விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு முத்துக்குமார். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரபா முத்துக்குமாரோட லாஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு எடுத்துருமாரு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து ஓவர் நிறைவு பெறுகிறது.
குயிக்கரான டெலிவரி, எக்ஸலண்டான ஒரு ஓவர். நாலு ரன்னை விட்டு கொடுத்து முக்கியமான ரெண்டு பேட்ஸ்மேன் விக்கெட்டை பிடிச்சி போட்டிருக்காரு முத்துக்குமார்.
முதல் ஓவர் நிறைவு பெற்ற தருவாயில் அணியின் எண்ணிக்கை நான்கு.
நாலு ரன் அடிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஓவருக்கு வடவாளம்.
இதற்காக இழந்த விக்கெட் இரண்டு.
செகண்ட் ஓவர் போட ஒரு யங்ஸ்டர் ஃபர்ஸ்ட் பாலே பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. மிட் விக்கெட்ல கேப்ல போகுது.
சிறந்த முறையில் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, நான்கு ஓட்டங்கள்.
பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா எஸ், இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி வாம் welcome பண்ணியிருக்காரு சந்தோஷ்.
சிறந்த ஒரு batting.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சாரி செகண்ட் ஓவர் போட பிரியகாந்த் இந்த மாதிரி சுவிட்சுக்கு திரும்பி சூப்பராக அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து
ஆறு. இந்த மேட்ச்ல வர ஃபர்ஸ்ட் சிக்ஸ் சுவிட்சுக்கு திரும்பி சந்தோஷ் பேட்ல இருந்து வந்திருக்கு.
ஆறு ஆறு ரன்கள். சிறந்த ஒரு பேட்டிங்.
கொஞ்சம் எலிவேஷன் கொடுத்தாரு பவுலர், அதை தெளிவாக யூஸ் பண்ணிட்டாரு சந்தோஷ் அப்படின்னு தான் சொல்லணும்.
லைன் நம்பர் என்னப்பா, லைன் நம்பர் எல்லாம் போங்க. லைன் நம்பர் எல்லாம்
இருக்க நாலு பால் போட ரங்கராஜ் அவரோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி உடச்சு போட்டாரு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து,
மிஸ் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ரெங்கா. பாலரோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி கேப்ல பிளேஸ் பண்ணிட்டு போயிருக்காரு.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து,
அங்கே ஃபீல்டர் நவீன் இருக்காரு. நல்லா ஸ்டாப், சாரி நவீன் சொல்லியிருந்தேன், முகிலன் இருந்தார். நல்லா ஸ்டாப் ஒரு ரன்.
ஒரு ஓட்டம்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி மேட்லேயே தான் கிடக்கு. குயிக்கராக ஒரு ரன்னுக்கான ட்ரை ஓட்டாங்க.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து,
பாலோட லாஸ்ட் ஒன் மோர் இந்த மாதிரி அங்கே தட்டி விட்டு ஓட்டாங்க. ஒரு ரன் ஓடிடுவாங்க கண்டிப்பாக.
சிறந்த சிறந்த முறையில்
பின்னாடி ஃபீல்டர் பிரியகாந்த் நல்லா ஸ்டாப் ஒரு ரன். இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. ரெண்டு ஓவருக்கு பதினேழு ரன் அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட முத்துக்குமார் ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வந்துடுறாருன்னு பார்க்கலாம்.
சிறந்த முறையில் ஸ்ட்ரெயிட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து,
ரெண்டு ரன்னுக்கான ட்ரை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இரண்டாவது ஓட்டம்,
குயிக்கராக விட்டாங்க, ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி இன்சைட் எட்ஜில் விக்கெட்.
சிறந்த முறையில் பந்து போல்ட்.
முத்துக்குமார் வந்தாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. மூணாவது விக்கெட் முத்துக்குமார் எடுத்திருக்காரு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்டு வந்தார்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா உமேஷ்.
டாஸ் போடுறதுக்கு தும்பக்குடி அணி கேப்டன் கவுன்சிலர் கேப்டன் அணியின்
இந்த மாதிரி அங்கே பாயிண்டில் கட் பண்ணியிருக்காரு. சரியான பாஸாக போகுது. பின்னாடியே ஒரு ஃபீல்டரை வச்சிருந்தாங்க. ஃபீல்டர் இல்லைன்னு பார்த்தேன், தெளிவாக வச்சிருக்காங்க. ரெண்டு ரன் குயிக்கராக ஓட்டாங்க. நல்ல ரன்னிங், தெளிவாக கால் பண்ணி ஓடி இருக்காரு உமேஷ்.
நல்லதொரு மட்டை வீச்சு, இரண்டு ஓட்டம்.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் பிகா இந்த ஸ்டம்பாட பார்த்தாரு. அங்கே எட்ஜு மட்டும் மாதிரி போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு, கேட்ச்.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஆகாஷ். இந்த மாதிரி விட்டு தட்டியிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு, ஆஃப் திசையில்
அங்கே ஃபீல்டர் முகிலன் இருக்காரு.
ஒரு ரன்னோட ஸ்டாப் இருக்காங்க. நல்ல த்ரோ. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவான டாட் பாலை முதி பதிவு பண்ணி இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு. எக்ஸலண்டான ரெண்டு ஓவர் முத்துக்குமார் போட்ட ரெண்டு ஓவரையும் சிக்கனமாக போட்டிருக்காரு. மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு. நாலாவது ஓவர் போட குமரேசன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் தெளிவாக இருக்காரு நவீன்.
நல்லதொரு மட்டை வீச்சு.
நல்லா ஸ்டாப். ஒரு ரன். போன பால் ஒரு வைன். நெக்ஸ்ட் ஒன் ரீபால். அடிச்சு போட்ட பாலை மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே நிற்க வச்சு மாட்டாங்க. சாக்ரிஃபைஸ் விக்கெட் ஆயிருக்காருன்னு நினைக்கிறேன். விக்கெட்.
அவுட்.
லாஸ்ட்டு த்ரீ பால் ஸ்ட்ரைக்கில் new batsman Jayaram. White ball.
அகலப்பந்து.
போன பால் ஒரு ஒரு பேட் அனுப்பி
நல்லதொரு மட்டை வீச்சு.
ஃபோரு ஃபோர்.
நிர்ணயிக்கப்பட்ட நான்கு.
போன பால் ஒரு ஃபோரு. லாஸ்ட் டூ பால். இந்த பால் ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டம்.
ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் பால் ஸ்ட்ரைக்கில் ஜெயராம். தெளிவாக தூக்கி அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு.
சொல்லி கேட்சா?
கேட்ச் என்ற முறையில் வெளியேறுகிறார் வடவளம்.
கேட்ச். கொஞ்சம் அடிச்சிருந்தா சிக்ஸு போயிருவீங்களே. நல்ல ஷாட் தான். கேட்ச். ரெண்டு ரன் சேஸ் பண்ணால் VALLATHIRAKOTTAI வின் பண்ணலாம். அதை டிஃபெண்ட் பண்ணால் வடவாளம் வின் பண்ணலாம். ஆக்சுவலி இவங்க இவங்கள்ட்ட நல்லா லைனப் இருக்காங்க, பவுலிங் லைனப்பு. அதே மாதிரி நல்ல பேட்டிங் லைனப்பு அண்ணன் முத்துக்குமார் அண்ணன் இருக்கார்.
குஞ்சவிரும்பி அணியின் கேப்டன் கமிட்டி இருக்கும் இடத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஃபஸ்ட்டு பவர் பிளேயர் கூட வடவாளம் அணிலேருந்து உமேஷ். ஸ்ட்ரைக்கில் முத்துக்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் first one first ball Umesh to Muthukumar. Lovely ball.
சிறந்த முறையில்
Next ball Umesh to good shot.
சிறந்த முறையில் நாட்டு திசையில் தூக்கி பந்து. நான்கு ஓட்டங்கள்.
நாலு குத்தி போட்டார்.
சிறந்த ஓட்டம்.
ஆஃபில் குத்தி அடித்தாருங்கிற மாதிரி. Next ball Umesh to Muthukumar.
சிறந்த முறையில் தடுத்தடிக்கப்பட்ட பந்து.
ஸ்ட்ரைட்டில் அடிச்சிருக்காரு. சரி, ரெண்டு ரன் கால் பண்ணியிருக்காங்க. இங்கே அந்த கலெக்ட் பண்ணது.
ஒரு ஓட்டம்.
ஸ்ட்ரைக்கில் ரங்கராஜ். இந்த பால்
சிறந்த முறையில் தடுத்து ஆடப்பட்ட பந்து.
போன பால் ஒரு கால் ஒன்று வந்துருச்சு. ஃபோனை ஃப்ளைட் மோடில் போடாமல் இருந்துட்டேன். ஆக்சுவலி அண்ணன் முத்துக்குமார் அண்ணன் விக்கெட் லூஸ் பண்ணியிருந்தார். கவர்ஸில் வச்சு பிடிச்சிருந்தாருன்னு சொல்லலாம். பவர் பிளேயோட last one Umesh to Raja.
சிறந்த முறையில் ஸ்டேட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
Right hand ஸ்ட்ரைட்டில் அடிச்சிருக்காரு. ஃபீல்டுக்கு குயிக்காக ரியாக்ட் பண்ணியிருக்காரு.
இரண்டாவது முயற்சி.
த்ரோ நல்ல த்ரோ அடிச்சிருக்காரு. பிடிச்சி அடிச்சிருந்தா அவுட்டு கன்சிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சிறந்த த்ரோ.
மிஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி நல்ல த்ரோங்க, கரெக்டான த்ரோ அடித்தார்.
இரண்டு ஓட்டங்கள்.
கீப்பர் மிஸ் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். இந்த பால் ரெண்டு ரன். ஆக்சுவலி தேர்ட் பால் ஒரு ஃபோர் கொடுத்தாலும் நெக்ஸ்ட் பால் நல்லா பிடிச்சி போட்டுருக்காருனே சொல்லலாம்.
கர்மகாலேஜினர் பவுலிங் செய்த அறிவித்துள்ளனர். அதனை
முடிஞ்ச நிலையில் VALLATHIRAKOTTAI எட்டு ரன் ஆடி இருக்காங்க. ரெண்டாவது ஒரு போட வடவானிலேருந்து கிருத்தி.
ஃபஸ்ட்டு பால் போட கீர்த்தி டூ
சிறந்த முறையில் டூ ஆனர்கள் தூக்கி பந்து கேட்சாக வாய்ப்பு catch.
ஷாட். சொல்லி கேட்ச் பிடிச்சா நல்லாயிருக்கும். Lovely taken wicket.
அங்கிருந்த ஃபீல்டர் அதை சிறந்த முறையில் கேட்ச் செய்து
First பாலே உடச்சி போட்டார் அவர். தவறான இல்லை. நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் நவீன். நவீன் டு கிருத்தி. அவுலி பால்,
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து
நல்ல லைன் அண்ட் லென்த்தை பிடிச்சே போட்டுருக்காருன்னு சொல்லலாம். Keerthi lovely ball.
நல்லதொரு பந்து.
Next ball Keerthi to Naveen.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து ஒரு நல்ல
Lovely ball, lovely ball, yorker. Next ball Keerthi to Naveen.
சிறந்த முறையில் லெக் திசையில் தூக்கிய பந்து கேட்சாக வாய்ப்பு catch.
Lovely ball, கேட்சுன்னு நினைக்கிறேன். Taken, lovely taken.
சிறந்த
Keerthi to Priyakanth. Lovely ball.
சிறந்த முறையில் தேர்ட் ஆடப்பட்ட பந்து
சொல்லி இதை நல்லா அடிச்சிருந்தா கூட போயிருக்கு நினைக்கிறேன்.
ஒரு ஓட்டம்.
பாலா ஃப்ரெண்டு தான் கிருத்தி போட்டுட்ருக்காரு. ராஜா லவ்லி பால், லைன் அண்ட் லென்த்தில் குட். முடிஞ்ச நிலையில் அணி நினைக்க ஒம்பது, மீதமுள்ள பந்துக்கு மினிமம் ரெண்டு ஓவருக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு அடி. சந்தோஷ் டு பிரியகாந்த்.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில்
ஆஃபில் அடித்து பந்தை போட்டு அவரே போயிருக்காரு.
தடுத்து அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள்.
இந்த பால் ஒரு run. Ball Santhosh to Raja. Full toss ball, ஏ மிஸ்ஃபீல்டு.
சிறந்த முறையில் லெக் திசையில் ஃபீல்டர் தவறவிட ஃபோர்.
போன பால் ஒரு வைடு.
சிறந்த முறையில் ஸ்டேட் திசையில் தூக்கிய பந்து ஆறாகமா ஆறு ரன்கள்.
ஆறு. குட் ஷாட், உள்ளே போட்டார்.
சிறந்ததொரு பேட்டிங்
அவர் பேட்டை பந்தை வெளில அடிச்சாருன்னே சொல்லலாம்.
வளர்த்துற. சிறந்ததொரு
சந்தோஷ் டு ராஜா.
சிறந்த முறையில் லெக் திசையில் அடிக்கிற பந்து
டேஸ் பாலாக போட்டிருக்காரு.
இரண்டாவது ஓட்டத்திற்கு முயற்சி. இரண்டு ஓட்டங்கள்.
ஆடணும்னு நினைக்கிறேன். சரி ராஜா ஒரு சிங்கிள் என்னடா மேட்சை கொண்டு வந்துருக்காரு. மறுபடியும் ஸ்லாட்டு
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் தூக்கி இருந்து கேட்சாகும் வாய்ப்பு. அங்கிருந்த ஃபீல்டர் தடுமாற இரண்டாவது ஓட்டத்துக்கான முயற்சி. இரண்டு ஓட்டங்கள்.
கேட்ச் மிஸ்.
இரண்டு ஓட்டங்கள். சிறந்த முறையில் ஆஃப் திசையில் அடிக்கிற பந்து ஒரு ஓட்டம்.
இங்கே ஃபீல்டரு அஜித். ஏழு ஆடணும்.
வந்தால் சூப்பர் ஓவர் அடிப்படையில் ஆட்டம் நடைபெறும்.
ஒரே ஆளாக மேட்சை உள்ளே கொண்டு வந்துருக்காங்கன்னு சொல்லலாம் ராஜா. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. போன ஓவர் கொஞ்சம் இதாகி ஆறுக்கு ஏழு. சரி மேட்ச் டை ஆனால் சூப்பர் ரோல் சொல்லியிருக்காங்க. Lovely ball, lovely.
நல்ல பந்து.
Next ball Keerthi to Raja. Lovely ball, Ambedkar out கொடுத்துட்டா.
சிறந்த முறையில் out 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 ஆட்ட முறையில் சிறந்த முறையில் அடிக்க வந்த வளர்த்த அணியின் பேட்ஸ்மேன்.
Wicket taken. Lovely ball Keerthi. இதமுல நாலுக்கு ஆறு ஆடணும்னு நினைக்கிறேன். லவ்லி பால்.
சிறந்த முறையில் வீசப்பட்ட லெக் பேஸ்மேனாக
டேக்கன். மீதமுள்ள மூணுக்கு அஞ்சானோ. ஹவுலி பால் ஹவுலி பால் ஹவுலி பால் லைன் அண்ட் லென்த்தில் பிடிச்சி தெளிவாக போட்டுருக்காரு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
ரெண்டுக்கு அஞ்சு. கீர்த்தி டு பிரியகாந்த்.
சிறந்த முறையில் லெக் திசையில் வந்து கேட்சான வாய்ப்பு, கேட்ச்.
அப் ஒன்றுக்கு அஞ்சானோ. நாலு அடிச்சா ட்ரா, ஆறு அடிச்சா வல்லத்திராக்கோட்டை வின் பண்ணலாம், பார்க்கலாம். ஸ்ட்ரைக்கில் குமரேசன். ஹாவுலி பால் விக்கெட்.
சிறந்த முறையில் அடுத்த கேட்ச்.
சரி ஆறுக்கு ஏழு அடிக்கிற மாதிரி இருந்துச்சு.
நடைபெற்ற ஆட்டத்தில் வடவளம் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
ஒன் மேனா பந்து போட்டு விக்கி சாரி கிருத்தி லைனை லென்த்தை பிடிச்சி போட்டுக்காரன் வடவாளத்தை அவங்க டீமை ஆக்சுவலி வின் பண்ணுற இடத்துக்கு கொண்டு போயிருக்காருன்னே சொல்லலாம் கிருத்தி.
மூன்றாவது ஆட்டத்தை நிகழ்ச்சி வருகின்ற வடபுலாட்டு அணியினருக்கு நன்றி.